குருவே சரணம் சரணம்.
மீசையும் கிராப்பும் பனியனும் உங்களை குருவாக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சேலத்துலேருந்து மணி சொல்லியிருக்காப்புல, கமெண்ட் பண்ணியிருக்காப்புல. ஐயா, உங்களை யார் குருவாக ஏற்றுக்க சொன்னது? முதல்ல நான் குருன்னு நான் சொன்னேன் யார்கிட்டயாவது? உங்களை மாதிரி வரணும், ஒருத்தன் குருங்கிறான், ஒருத்தன் குருஜிங்கிறான், ஒருத்தன் மாஸ்டருங்கிறான், ஒருத்தன் சாமிங்கிறான். அதெல்லாம் உன் பிரச்சனை. உன் பிரச்சனை உனக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வேணாலும் குடிச்சு கூப்பிட்டுக்குவ. சூப்பர் ஸ்டாரும்பா, சுப்ரீம் ஸ்டாரும்பா, என்ன இந்த மாதிரி நீ எதை வேணாலும் கூப்பிட்டுக்குவ. எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. எனக்கு நிலையான பேரே இல்லை. அதனால் அதெல்லாம் உன் பிரச்சனை. எனக்கு பிடிச்சிருக்கு. மீசையை வச்சுக்கிட்டு தாடி வச்சுக்கிட்டா சொ தலையில் முடி வச்சுருந்தா பிக்கிது, சொரிஞ்சு தொலைய முடியல. ரெண்டாவது, எதுக்காக மற்றவனுக்காக நான் வைக்கணும்? எனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி வாழ்கிறேன். நீ வரணும், நீ கேட்கணுங்கிறதுக்காக நான் எதுவுமே சொல்ல கிடையாது. எனக்கு வெயிட்டாக இருக்குது. நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் எனக்கு வெயிட்டாக இருக்குது. நான் தூக்கி எறியணும். அதனால் குப்பையை நான் வெளியே கொட்டுறேன். உள்ளே வச்சுக்க முடியல, வெளியே கொட்டுறேன். நீ கேட்டால் கேளு, கேட்காட்டி போ, வந்தாவா வராட்டி போ, அதை பற்றி எனக்கு என்ன இருக்குது? உனக்காக நாங்கள் எதையுமே செய்யலை, எனக்காக செஞ்சிட்ருக்கேன். எனக்கு பிரச்சனையாக இருக்குது உள்ளுக்குள்ள இருக்க டேட்டாஸ்லாம். அதனால் கற்றுக்கிட்ட குப்பையை வெளியே கொட்டிகிட்டு இருக்கேன். நீ வரணும், நிறைய பேர் சேரணும் சேரணும், குரு குருன்னு கூப்பிடணும் அப்படிங்கிறது. நான் பெரிய ஆசிரமம் ஆரம்பிக்கணும், ஈசா மாதிரியோ இல்லை ரவிசங்கர் மாதிரியோ நித்யானந்தர் மாதிரியோ அமிர்தானந்தர் மாதிரி பங்காளிகளும் பெருசாக உலகம் முழுக்க வரணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்குது. ஒரு அளவு வேண்டாம், இருக்கிறதே எனக்கு பிரச்சனையாக இருக்குது. காலில் போட்டு செருப்புலேருந்து உடம்புல போடுற பனியன் வரைக்கும் பிச்சை எடுத்து வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் அவ்வளோ பெரிய ஆசிரமத்தை என்னதுன்னு சொல்லிட்டு அதுக்கு தேவை எனக்கு அதெல்லாம். அதனால் அவ்வளோ உங்களுக்கு வந்து பிடிக்கிற மாதிரி நான் இருக்கணும்னா நடிக்கணும். எனக்கு ஏதாவது காரியம் ஆகணும். உங்கள்கிட்ட இருந்து ஏதாவது காரியம் ஆகணும்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தாடி வச்சுக்கலாம், மீசை வச்சுக்கலாம், கராப்பு வச்சுக்கலாம். இன்னொருத்தன் வந்து மொட்டை அடிமா, நாலு மாதம் விக்கு வச்சுக்க வேண்டியதான் நித்யானந்தர் மாதிரி இல்லைன்னா. கராப் பண்ணுன்னு கேட்டால் தூக்கி கராப்பு வச்சுக்கணும். மொட்டை அடிச்சு தான் பிடிச்சிருந்தா மொட்டை அடிச்சுக்கணும். காவி வேணும்னா காவி அடிச்சுக்கணும். வெள்ளை வேணா வெள்ளை, தலையில் குல்லா போட சொன்னால் போட்டுக்கணும். யார்கிட்ட போகிறோம், நம்ம அரசியல்வாதிங்க பண்ணுறாங்களே அந்த மாதிரி போகிற இடத்துல குல்லா போட்டு கஞ்சி குடிச்சிட்டு வரணும். அவன் அவனுக்கு பிடிக்கிற மாதிரி நடிக்கணும். ஏன்னா அவனால் காரியம் ஆக வேண்டியிருக்குது. எனக்கு என்ன காரியம் ஆக வேண்டியிருக்குது? நீ கொடுத்து எனக்கு என்ன ஆக வேண்டியிருக்குது? காலையில் ஒரு டம்ளர் கஞ்சி, சாயந்தரம் ஒரு டம்ளர் கஞ்சி, இந்த மத்தியானம் இவ்வளோண்டு கோயில் அன்னதானம் முடிஞ்சு போச்சு. எவனோ ஒருத்தன் காய் வேட்டி கொண்டாந்து ரெண்டு காய் வேட்டி மாற்றிக்கிட்டு இருந்தால் போதும், அரண்மனையை கட்டினாலும் போகிறேன். அதனால் உங்களுக்கு பிடிக்குது உங்களுக்கு பிடிக்கல, நீங்கள் குருவாக ஏற்றுக்கணும் ஏற்றுக்கூடாதுங்கிறதுக்காக நான் எதுவும் பண்ண கிடையாது. பிரச்சனை உங்களை பற்றி இல்லை, பிரச்சனை என்னை பற்றி. உங்களை பற்றி நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என்னை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எங்கிட்ட இருக்க குப்பையெல்லாம் வெளியே கொட்டணும்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் கொட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
வேணுங்கிறவன் பொறுக்கிட்டு போகிறான், வேண்டாங்கிறவன் விட்டு போகிறான். அதை பற்றி கவலை இல்லை. பொறுக்குனா என்ன, விட்டா என்ன, நம்ம கொட்டுனா போதும். அதனால் உங்களை யாரும் குருவாக ஏற்றுக்க சொல்லலை, குருன்னு இங்கே யாரும் சொல்லவும் இல்லை. அது அதெல்லாம் அவன் பிரச்சனை. அவன் என்ன பேரில் வேணாலும் கூப்பிட்டுக்குவான், வேணும்னா வச்சுக்குவான், வேணாட்டி தூக்கி எறிஞ்சிட்டு போவான். எத்தனை பேரை பார்த்துருக்கோம், எத்தனை குருக்கிட்ட போகிறான். இன்றைக்கி காலில் விழுவோம், நாளைக்கு உன் காரியம் ஆகலைன்னு காலை வரைக்கிட்டு இன்னொருத்தவங்கிட்ட போவேன். எக்ஸ்பெக்டேஷன் தானே உன்னோடது. நாளைக்கு எவனும் குருவாக ஏற்றுக்கணும் ஏற்றுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இருக்க முடியாது. விஜயகாந்த் இருந்தார்ல, அந்த மாதிரி அவருக்கு எப்படி பிடிச்சதோ அப்படி தான் இருந்தார். அந்த மாதிரி எனக்கு தகுந்த மாதிரி தான் நான் இருக்க முடியும், உங்களுக்கு தகுந்த மாதிரி நான் இருக்க முடியாது. ஏன்னா உங்கள்கிட்ட ஆக வேண்டியது எனக்கு எதுவுமே இல்லை. ஒரு ஜாலரா போட்டு நடிக்கணும்னு அவசியம் இல்லை. என் காலத்தை எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு நான் போகிறேன். இருக்கிற குப்பையை வெளியே கொட்டுறேன், அவ்வளோதான் மேட்ரு.
என்ன புண்ணியம் செய்தேனோ?